வணக்கம் நண்பர்களே. இந்த கொல்லாமைங்கிற அதிகாரத்துல தான் நாம வந்து குறள்களை பார்த்துட்டு வாரோம். இதுல 5 குறள் பார்த்துருக்கோம். 325வது குறள் வரைக்கும் நாம பார்த்துருக்கோம். இப்போ 326வது குறள், 326வது குறள் வந்து கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. அதாவது கூற்றுங்கிறது மரணம். அது வந்து உயிர் உண்ணக்கூடிய கூற்று. அது ஒரு உருவகப்படுத்தி வச்சிருக்கோம் கூற்று அப்படின்னு. ஆக இது வந்து ஒரு மனிதன் வந்து அவன் இறக்காமலே இருக்க போறான் அப்படிங்கிறதெல்லாம் இதனுடைய இது இல்லை. இது என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது வாழ்நாள்ல வந்து ஒவ்வொருவரும் எப்படி எப்படி இல்லாம வந்து வாழ்நாள் வந்து ஒவ்வொருவருக்கும் முடிஞ்சிருது. சிறு வயது, பிறந்த உடனே 5 வயசுல, 10 வயசுல, 20 வயசுல இப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து இந்த இந்த உயிர் உண்ணக்கூடிய கூற்றுனால வந்து நமக்கு வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல வந்து நாம வந்து மக்கள் வந்து உயிர் இழக்கிறாங்க. கூற்று அவங்கள வந்து உண்ணுது. அப்படிப்பட்ட அந்த இதுல கொல்லாமைங்க கூடிய ஒரு அறத்தை மேற்கொண்டு ஒழுகுவான். அவன் வாழ்நாள் மேல போய் இந்த கூற்று கை வைக்காது. அவன் நீண்ட நாள் வாழ்வான். அவன் யாருடைய உயிரையும் வந்து அவன் வந்து பறிக்கல. அந்த கொல்லாமைங்கிற அந்த அறத்தை வந்து அவன் வந்து கடைப்பிடிக்கல. கொல்லாமைங்கிற அறத்தை கடைப்பிடிக்கிறதுங்கிறது வந்து என்ன நம்ம வந்து கேட்கும் போது அடிக்க போய் நம்ம என்ன ஒருத்தர் என்ன கொன்னுக்கிட்டா இருக்கோம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனா வந்து இந்த உலக வாழ்க்கை வந்து அப்படிப்பட்ட வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு நம்ம வந்து எந்த நேரத்துல நாம வந்து ஒரு மனிதன் வந்து எப்படி வந்து அவன் இருப்பான் அப்படிங்கிறது வந்து உலகத்துல இந்த உலக வாழ்க்கையில வந்து சொல்ல முடியாது.
அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவோ சந்தர்ப்பங்கள் எப்படியோ மாறி மாறி தான் வரும். அதுகள் அத்தனையிலேயும் வந்து ஒரு மனிதன் வந்து அவன் வந்து அமைதி காக்கணும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். அந்த அமைதி காக்கிறதுக்கு வந்து நாம தவறி நாம அதுல பிசகும் போது அப்பந்தான் வந்து எதிர்பாராத காரியங்கள் எல்லாம் நடந்து போயிடும். இதை வந்து ஒரு மனிதன் வந்து அவன் கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு காரியம். சும்மா என்னமோ வந்துகிட்டு வள்ளுவர் சொல்றாரு, கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் அப்படின்னு சொல்லி, அது வந்து அதைத்தான் அவர் அதனாலதான் அந்த இதை சொல்றாரு, கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான். அவன் வந்து அதை வந்து அதை மேற்கொண்டு ஒழுகணும். சும்மா வந்துகிட்டு ஏதோ வந்து கொல்லாமை அப்படி இப்படின்லாம் வந்து அதை வந்து ஒரு நல்ல ஆழமாக வந்து அந்த இதுகளை பற்றியெல்லாம் அவன் சிந்திக்காம அப்படின்னு சொல்லி மேலெழுந்த மாதிரியாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாம அந்த ஆழமாகவே வந்து உள்ளுக்குள்ள அதை சிந்திச்சு பார்க்க மாட்டோம். ஏன் வந்து கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் அப்படின்னு சொல்லும் பொழுது அது அந்த மேற்கொண்டு ஒழுகுதல்ங்கிறது வந்து அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப ஆழமான சிந்தனையை வந்து அதில் செலுத்தி ஒரு மனிதன் வந்து தன்னைத்தானே வந்து அவன் அடக்க வேண்டும். தன்னை வந்து அவன் வந்து அந்த இதுல அந்த கட்டுப்பாட்டுல வந்து அவன் போகணும். அப்படி போகும் பொழுதுதான் வந்து அவன் வந்து அந்த அறங்களை வந்து அவன் வந்து கடைப்பிடிக்க முடியும். அந்த அறங்களை பத்தி எல்லாம் வந்து ஆழமாக நாம சிந்திக்காம அதுகளையெல்லாம் நாம வந்து ஒரு மேற்கொண்டு ஒழுகுதல்ங்கிறது முடியாத காரியம். எந்த அறமாக இருந்தாலும் சரி, எந்த அறமாக இருந்தாலும் நீங்க வந்து அந்த அறத்தை பற்றி ஆழமாக சிந்தித்து அதை அனுதினமும் சிந்திக்கணும். அப்பந்தான் வந்து அதை வந்து நீங்க வந்து அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிக்க முடியும். சும்மா என்னமோ ஒண்ணு அப்படி சொல்லிட்டு அப்படி போறதுன்னா அது போக முடியாது. அது அதனாலதான் வந்து அதை வந்து மேற்கொண்டு ஒழுகுவான், மேற்கொண்டு ஒழுகுவான். அப்படி அப்படி சொல்லிட்டு அந்த வாழ்நாள் மேல் அது வந்து அவன் வாழ்நாள் மேல அப்படி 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 வந்து அப்படி போகுது. அப்படி போகுதுன்னா அதை போய் எடுக்க போகுது. அந்த இது வந்து அது போகாது. அந்த உயிர் உண்ணும் கூற்றானது அது போகாது. அவன் வந்து அந்த கொல்லாமை ரீதியை கடைப்பிடிக்கக்கூடியவன், அவன் மற்றவங்கள மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அதில் வந்து பேக் அடிச்சிடும், தள்ளி நிற்கும், அது மாட்டுக்கு போயிடும். இதைத்தான் வந்து இந்த குறள்ல வந்து சொல்றாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஆழமா வந்து சிந்திச்சு பார்த்து செயல்படக்கூடிய காரியங்கிறனால மேற்கொண்டு ஒழுகுவான் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேல அது போகாது. அது மேல ஏறி மிதிச்சு அதை அடிச்சு பிடிச்சு கொண்டு போறதுக்கு அது முயற்சி செய்யாது, போகவே போகாது. அந்த வாழ்நாள் மேல் அப்படின்னு சொல்றாரு பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை. அவன் உயிரை பறிக்காதுன்னு அவர் சொல்லல, அது வேற எதுவும் அதை சொல்லல. வாழ்நாள் மேல், அதுக்கு மேல அதை போய் மிதிக்குது, அதுக்கு மேல போகுதுன்னு அதை நசுக்குதுன்னு தானே அர்த்தம். அதை போட்டு நசுக்கி அவனை வந்து அது கொல்லுதுன்னு தானே அர்த்தம். அது போகாது அப்படின்னா வாழ்நாள் மேல் அவன் வாழக்கூடிய அந்த நாள்ல போய் கண்டமானியை மிதிச்சு அவனை இது பண்றது செய்யாது. வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று. அதுக்கு வந்து அதுக்கு வேற வேலை என்ன? அது உயிர்களை வந்து சாப்பிடுவதுதான் அது. இந்த அப்படி இந்த இந்த இது மேல ஏறி போகும். அந்த அது வாழ்நாள் மேல் செல்லக்கூடிய அந்த கூற்றுகள் வந்து ஒவ்வொரு தரவாரியா வந்து வாழ்நாள் மேல செல்லுது. எவ்வளவோ நம்ம வந்து பார்க்கிறோம். ஒரு 5 பேரு 10 பேருன்னு சொல்லி கார்கள்ல ப்ளஷர் கார்ல எல்லாம் போறாங்க. அதெல்லாம் 1 வயசு பிள்ளை இறந்து போகுது, 3 வயசு பையன் இறந்து போறான், 30 வயசு வாலிபர் இறந்து போறாங்க, 28 வயசு பெண்மணி இறந்து போகுது, 60 வயசு தாத்தா இறந்து போகுது. ஆக இந்த உயிரினும் கூற்று வந்து அந்த வாழ்நாள் மேல வந்து அது செல்றதுக்கு அதுக்கு என்னதுதான் கிடையாது.
யாரு மேலேயும் எப்பவும் ஏறும். அதனால அப்படி இருக்கும்போது இந்த வேற என்ன, கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான். அவன் இருக்கும்போது அவனை அந்த மாதிரி செய்ய. சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றார்? அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.